வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள், உணர்ச்சிகளில் மயங்காமல் வாழும் தெளிவு நிலையே விழிப்பு நிலையாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன், அந்நிலையில் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. அறிவை அறிவால் ஆராய துவங்கினேன், அந்நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அறிவு அகண்டாகாரத்தில் நிலை பெற அதிக விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அறிவு புலன்களை அறிந்தது, வென்றது. அங்கு வாருங்கள் அமைதி விரும்புவோர் என்று ஒரு பாடல்ல சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல, நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஊர் உலக புனர் பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நுழையா இப்பேறு தவத்தால் அன்றி யார் பெறுவார் யார் தருவார் அறிவேதான் மெய்ப்பொருள் என்று அறியும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. நாம உணர்ச்சி நிலை, உணர்வு நிலை, அமைதி நிலை, பேரானந்த நிலை என்ற அந்த நான்கு நிலைகள்ல மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையில புலன்வயப்பட்டு வாழக்கூடிய சிற்றின்ப வாழ்க்கை, இந்த புலன்வயப்பட்ட வாழ்க்கை தான் உணர்ச்சி நிலை வாழ்க்கை. இந்த உணர்ச்சி நிலையில அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் பழிச்செயல்கள்ல வாழக்கூடிய அந்த துன்பத்தரத்தக்க வா வாழ்க்கை தான் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் அமையுது. அப்போ நாம இந்த தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு வாழும்போது அந்த அருகுண அருகுணத்திலிருந்து விடுபட்டு ஐந்து பெரும் பழி செயல்கள்ல போகாம நம்முடைய அறிவாற்று தரத்தை உயர்த்தி நாம் இறையொத்த தன்மையான அன்பும் கருணையுமாக நாம் மாறி வாழலாம். நம்முடைய ஆக்னை துரியம் என்ற துரியாதீதம் என்ற அந்த இணைப்போடு வாழும்போது இந்த புலன்களுக்கு அடக்கம், உறுதி, நுட்பம், சக்தி, செயல்திறன் கிடைக்கும். அளவு முறை மீறாது மாறாது முரணாக அனுபவிக்க மாட்டோம், அலட்சியப்படுத்த மாட்டோம், அளவு முறை காக்க முடியும். புருவ மத்தி இந்த ஞான கண் கர்ம இந்திரியங்களை வைத்து நாம பழக்கும் போது இந்த புரு புருவ மத்தியில நாம வாழ்க்கை அறிவு மையம் சொல்ல கொள்ளக்கூடிய அந்த ஆக்னையில மனதை வைத்து வாழும்போது இந்த ஞான கர்ம இந்திரியங்கள்ல நமக்கு அளவு முறை கிடைக்கும். உணர்வு நிலையிலிருந்து நாம அமைதி பேரானந்த நிலை என்ற அளவுக்கு நாம நாம உயர்த்தி கொண்டு வாழ முடியும். அதே போல துரியம், திருமூலர் சொல்வார்கள், தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையை முடிச்சை அவிர்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர், சென்னியில் வைத்த சிவனருளாலே. தலை உச்சியில நினைவை வைத்து நாம வாழ பழகும் போது எண்ணம், சொல், செயல்கள் இந்த மூன்றுலையும் நாம நன்மை தரத்தக்க, தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க அந்த இறையொத்த தன்மையான அன்பும் கருணையுமான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். இதை தாண்டிய நிலை, பேரியக்க மண்டலத்தை கடந்த நிலை, இறைநிலை இணைப்போடு அந்த கும்மிருட்டோடு இணைந்து வாழும்போது எப்பவுமே நமக்கு அந்த இறையொத்த தன்மை நம்ம உடல்ல குடிகொள்ளும். அப்போ இறைவனாகவே மாறி நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை ஒவ்வொரு தனி மனிதருக்கும் கிடைக்கும். இதுதான் விழிப்பு நிலை வாழ்க்கை. அந்த இறைநிலை இணைப்போடு நாம வாழ பழகி கொள்ளும் போது, இறைநிலை இணைப்போடு இருந்து வாழும்போது நம்ம சிற்றின்பமான இந்த ஞான கர்ம இந்திரியங்களாக மூலமாக அனுபவிக்கக்கூடிய அந்த சிற்று சிற்றின்பத்துல நமக்கு அளவு முறை கிடைக்கும். அப்போ பேரின்ப நிலையிலேயே நாம இருந்து இருந்து பழகும்போது அந்த இறையின் ஒத்த தன்மையான அனைத்து சக்திகளுடைய சொரூபம் நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். நம்மிடம் இருக்கக்கூடிய உணர்ச்சி நிலை பதிவுகள் எல்லாம், துன்பம் தரத்தக்க பதிவுகள் எல்லாம் நீங்கி அமைதி பேரானந்த நிலையில நம்மை நாம் உயர்த்தி கொண்டு வாழலாம். விவேகானந்தர் சொல்லுவார், நிமிர்ந்து நில், தைரியமாக இரு, வலிமையோடு இரு, எல்லா பாரங்களையும் உன் தோள் மீது சுமந்து கொள், உன்னுடைய விதியை படைப்பவன் நீயே என்பதை தெரிந்து கொள், உனக்குள்ளே எல்லா நன்மைகளும் எல்லா உதவிகளும் குடிகொண்டு இருக்கிறது என்ற ஆன்மீக உண்மையை உணர்ந்து கொள் என்று சொல்லுவாங்க. அப்ப நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் உணர்ச்சி நிலை வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு அமைதி உணர்வு, அமைதி பேரானந்த நிலை என்ற அந்த மெய்ப்பொருளோடு இணைந்த அந்த வாழ்க்கை வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.